Deva,
Deva, பாத்தியா என் பொண்ணு? இது பிறந்தப்போ நீ தான் பேரு வச்ச. உன் வீட்டு பிள்ளை மாதிரி காது குத்தி கல்யாணம் செஞ்சு வச்ச. பொம்பளை பிள்ளைங்களும் படிக்கணும்னு நீயே கூட்டிக்கிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து வச்ச. இவ சமைச்சப்போ ஊரெல்லாம் கூட்டி நீ தான் சாப்பாடு போட்டு. இப்ப பாரு, என் பொண்ணு போயிடுச்சு, தூக்கு போட்டுக்கிட்டு போயிடுச்சு. வா, நீயே வந்து வாக்கெடுத்து போடு.
என்னாச்சு? எப்படி? Sub inspector Palanivelu. நீ பஸ்ல இருந்தது நான் பார்த்தேன். எனக்கு தெரியும் இதெல்லாம் உனக்கு பிடிக்காது. நீ ஐயர் வீட்டு பொண்ணு, பரதநாட்டியம் ஆடுற பொண்ணு, பாட்டு பாடுற பொண்ணு. இந்த ரோட்ல அடி தடி சண்டையெல்லாம் உனக்கு பிடிக்காது. ஆனா இந்த Surya அப்படிதான். உன்னோட ரெண்டு வயசு கம்மி அந்த பொண்ணுக்கு. கொண்டு போய் லாக்கப்ல வச்சிருந்தாங்க ராத்திரி எல்லாம். ஒரு சப் இன்ஸ்பெக்டர், நாலு கான்ஸ்டபிள், பதினஞ்சு வயசு பொண்ணு. அடுத்த நாள் வெளியே விட்டாங்க. அவன் வீட்டுக்கு போனா எடுத்தா போடுவே, மாட்டிக்கிட்டான். போனோம். அவங்க அப்பா அந்த பொண்ணு இப்படி கையில தூக்கிட்டு வர்றாரு. பதினஞ்சு வயசு பொண்ணு. என்ன பண்ண சொல்ற? போன புடிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் வெட்ட அவன் கைய. இனிமே ஒரு ஒரு பொண்ணு தொட முடியாது. ஏ, இதெல்லாம் ஒண்ணு பிடிக்காது. இந்த Surya அப்படிதான். என்னாச்சு? ஏன் அழுகுற? கேக்குற இல்ல, ஏன் அழுகுற? பிடிக்கலையா? இந்த மாதிரி ஆளு, அடிதடி ஆளு பிடிக்கல. இங்க பாரு, பின்ன என்ன
பிடிச்சிருக்கு.
அதுக்கே அழுற.
தெரியல.
யார் Surya அந்த சுப்புலட்சுமி?
சுப்புலட்சுமி யாரு?
ஆ, சுப்புலட்சுமியா யார் அது?
இல்ல, நான் ஏதோ கேள்விப்பட்டேன், அதான் கேட்டேன்.
என்ன என்ன கேள்விப்பட்ட?
ஓ, அந்த சுப்புலட்சுமியா? அதான் தேவா, நம்ம பாண்டி இல்ல, பாண்டியோட பாட்டி.
யாரது யாரது?
பொண்ணு அழகா இருப்பா,
நல்லா பாடுவா.
அந்த பொண்ணுக்கு சூர்யானா உயிரு.
பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
நீ சும்மா சாப்பிடுறது அவங்க ஏதோ சொல்றாங்கன்னு நீ
பிடிச்சிருக்கா இல்லையா?
மூஞ்சிய பார்த்தாலே தெரியல.
அவன் மூஞ்சி பார்த்தா தெரிஞ்சிடும். ஐயோ நான் வரேன். ஏய் சாப்பிட்டு போடா.
ஆனா பொண்ணோட அப்பா கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யறாராம். ஐயர் வீட்டு பொண்ணா.
யாரா இருந்தா என்ன, சூர்யாவுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கல, மீதி நான் பாத்துக்கிறேன்.
சீனிவாசன் சார், தேவராஜன்
தெரியும். என்ன
கல்யாண விஷயம் பேச வந்திருக்கோம்.
உங்க வழக்கம் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க மோதிரம் வச்சு பேசுறதுதான் பழக்கம். கொண்டு வந்திருக்கோம்.
கல்யாண ஏற்பாடெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சாப்பாடு செலவு எல்லாம் எங்களுக்கு. நல்ல நாளா பார்த்து குறிச்சு கொடுங்க. நீங்க பொண்ணை கூப்பிட்டு வாங்க போதும்.
யாரு பையன்?
Surya
என் கூட பிறந்தவ மாதிரி.
யாரு பொண்ணு?
நல்லா இல்லை சார். வெத்தலை பாக்கத்தோட வீடு தேடி சம்பந்தம் பேச வந்திருக்கிறோம். யாரு பொண்ணுன்னு கேட்கறது?
உனக்கு சூர்யாவை பிடிச்சிருக்கா சொல்லு.
பிடிச்சிருக்கு.
அவனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா? எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம்?
நான் செத்த அப்புறம்.
ஏ, சூர்யாவுக்கு என்ன குறைச்சல்?
சூர்யாங்கிறது யாரு? அவன் அப்பா யாரு? அம்மா யாரு? என்ன குலம்?
Surya உங்க ஜாதி இல்ல, வேற ஜாதி. தோளை சுத்தி உங்களை மாதிரி கயிறு இல்லை, அவ்வளவுதான். சீனிவாசன், அவ என்ன விட நல்லவன், உங்களை விட நல்லவன். வேற என்ன வேணும்?
தகுதி வேணும்.
என்னையா பெரிய தகுதி? பொல்லாத தகுதி. உனக்கு என்னையா தகுதி இருக்கு? கலெக்டர் ஆபீஸ்ல குப்பை கொட்டிட்டு இருக்க. பசின்னு யாராவது கேட்டா நல்லா கொடுப்பேன் நீ? அவன் கொடுப்பான், கையில் இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பான். அவன் மாதிரி ஒருத்தன் உன் பொண்ணுக்கு இந்த ஜென்மத்துல கிடைக்க மாட்டான்.
வேண்டாம், அந்த மாதிரி ஆளு என் குடும்பத்துக்கு வேண்டாம்.
ஏன்டா நல்லவன் சொன்னா உனக்கு புரியாதா? அவதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலே கல்யாணம் பண்ணி வையண்டா, சந்தோஷமா இருக்கட்டும்.
என் பொண்ணை கொன்னுட்டு தவசம் பண்ணாலும் பண்ணுவேனே ஒழிய அந்த மாதிரி அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
விட்டுடுங்க, தயவு செஞ்சு அவரை விட்டுடுங்க.
அவர் என்னோட அப்பா, அம்மா, குரு, தெய்வம் எல்லாம். உங்களை கையெடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், போயிடுங்க.
போயிருந்தீங்களாமே? தட்டெல்லாம் எடுத்துட்டு கல்யாணம் பேச போயிருந்தீங்களாமே?
ஆமா,
இப்ப யார் இவரு கண்ணவங்க வீட்டுக்கெல்லாம் போக சொன்னது?
நான் தான் போய் கல்யாணம் பேசலாம்னு சொன்னேன்.
ஏன், எதுக்கு? இப்ப என்ன கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்டேனா நானு? நாம ஏன் இவன்கிட்ட போய் பேச்சு கேட்கணும்? வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாலுமே அவ இவன பெரிய ரொம்ப, இவளை விட்ட வேற பொண்ணே இல்லையா என்ன? இவ யாரு வெளியே போக சொல்றதுக்கு? கேட்டுட்டு இருந்தேன். நாம ஏன் கண்ணவங்க வீட்டு போய் கண்ட பேச்செல்லாம் கேட்கணும்னு. யார் தேவா அவங்க? நம்ம ரோட்ல போனா பயந்து ஒதுங்கி அந்த பக்கம் போறவங்க, அவங்க கிட்ட போய் நாம ஏன் நிக்கணும்?
தப்பு பண்ணிட்டேன் நான் சூர்யா. நான் அவசரப்பட்டு போயிடக்கூடாதுல்ல.
இல்ல தேவா, இவ என்ன பெரிய இவ.
ஒருவேளை நான் போய் பேசாம இருந்திருந்தா எல்லாமே நல்லபடியா நடந்திருக்கும்.
வேண்டாம், இவ போற என்ன இப்போ?
நம்ம சூர்யா கல்யாணம்னு ஆசைப்பட்டேன், போய் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிடு சூர்யா.
இல்ல தேவா, எனக்கு அவ முக்கியம் இல்ல, நீதான் முக்கியம், தேவா தான் முக்கியம்.
அப்பா எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காரு. அவரை எடுத்து என்னால ஒண்ணுமே பேச முடியல. அடுத்த புதன்கிழமை எதுவுமே பேச மாட்டீங்களா? யாரை கல்யாணம் பண்ணி போறேன்னு கூட கேட்க மாட்டீங்களா?
யாரு?
கலெக்டர்.
போ போ பண்ணிக்கோ. யார் வேணாம்னு சொல்றாங்க, ஏன் நிக்கிற? போ போ பண்ணிக்கோ.
உனக்கு என்ன வேணும்? வெள்ளையா ஒரு தோல், நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசணும், அவ்வளவுதானே? போ பண்ணிக்கோ. நான் அவன் பின்னாடி சுத்துறேன், நான் அவனை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நான் அவன் தோளை சாஞ்சு அழுத. போடி, பேசாத, பேசினது போதும்.
நான்
அழாதே அழாத, போ, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு. போடி போ.
மொத்தம் அறுபத்தி நாலு கேஸ் தேவராஜ் மேலேயும் Surya மேலேயும். இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க. நீங்க கூப்பிட்டு அனுப்பினா யாரா இருந்தாலும் சரி உங்க முன்னாடி வந்தாகணும். இல்ல அடி உததான். நீங்க பார்த்து சொல்றதுதான் தீர்ப்பு. கோர்ட் என்ன சொன்னாலும் நீங்க வைக்கிறதா சட்டம். நில பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம், வியாபாரம், குத்தகை, லைசன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க தான் நீதிபதி. உங்க வீடு தான் கோர்ட்.
உதவி கேட்டு பத்து ஆளுங்க வராங்க. எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம்.
உதவி செய்ய கோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, ஒரு பெரிய அரசாங்கமே இருக்கு. அவங்க செய்யட்டுமே.
உங்களால முடியாதனால தானே சார் எங்ககிட்ட வர்றாங்க.
அதனால தான் வராங்களா, இல்ல உங்ககிட்ட இருக்கிற பயத்தினால வராங்களா?
அவங்க எங்க கிட்ட வர்றது உங்களுக்கு பிடிக்கல இல்ல?
பிடிக்கிறது பிடிக்காததை பத்தி நாம இப்ப பேசல. எது சரி எது தப்புன்றதை பத்தி தான் பேசுறோம்.
Correct sir. நீங்க எப்போது ஏழையா இருந்திருக்கீங்களா? என்னைக்காவது பட்னியா இருந்திருக்கீங்களா? பையில நாலானா காசு இல்லாம அலைஞ்சிருக்கீங்களா? வயிறு காலியா இருக்கும்போது கோர்ட் செலவு வக்கீல் செலவு கொடுக்க முடியாது சார். நூறு தடவை கோர்ட்டு ஏறி இறங்க முடியாது. என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வேண்டியது நியாயம். அது எங்க கிடைக்குதோ அங்கே போவாங்க.
நடு ரோட்ல போட்டு அடிக்கிறதா நியாயமா?
பின்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கட்டி போட்டு லட்டியால் அடிக்கிறதா நியாயமா?
எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு முடிவு செய்யதான் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதை செயல்படுத்த நாங்களா இருக்கோம்.
நீங்க எது செஞ்சாலும் சரி, நாங்க செஞ்சா தப்பு.
கோர்ட்டும் அரசாங்கமும் சட்டப்படி செய்ய வேண்டியதை தேவராஜும் சூர்யாவும் செய்யறது தப்பு. நூறு அடியால் வச்சு இந்த ஊரை நடத்துறது தப்பு.
நல்லா இருக்கு சார். உங்ககிட்ட ஒருத்தர் பெட்டிஷன் கொண்டு வந்தா அதை நீங்க பார்த்துட்டு இது சரி இது தப்பு, இவனுக்கு பட்டா கொடு இவனுக்கு கொடுக்காத, நீ இப்படி செய் நீ அப்படி செய் அப்படி நீங்க சொல்லலாம். அதே மத்தவங்க செஞ்சா தப்பு, கூப்பிட்டு வச்சு மீட்டி போட்டுடுவீங்க. கரெக்ட் உதவி செய்யலாம், மத்தவங்க செய்யக்கூடாது. என்ன அதிகாரம்? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. ஐஏஎஸ் அதிகாரம், எஸ்பிங்கிற அதிகாரம் இல்ல சார்?
எங்க கிட்ட என்ன தெரியுமா சார்? நம்பிக்கை. ஜனங்க எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை. உங்களால செய்ய முடியாத உதவியை எங்களால செய்ய முடியும்னு அவங்க நம்புறாங்க. போதுமா?
முடிச்சிட்டீங்களா? கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா? உங்க கத்தலுக்கு இந்த ஊர் ஜனங்க பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
உங்களுக்கு எங்களை பிடிக்கல இல்ல? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, படிச்சிருக்கீங்க, வசதியான குடும்பம். எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க நல்லா செஞ்சா கூட உங்களுக்கு பிடிக்காது இல்ல?
ஆமா, பிடிக்காது. அதுவும் உன்ன மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்கள எனக்கு பிடிக்காது.
இது Surya சார், வருசாதீங்க.
மரியாதை இல்லாம பேச அடி ராஸ்கல்.
பார்க்கலாம், பார்க்கலாம்.
Surya, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? நாங்க என்ன செய்யணும்?
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
முடியாது.